இன்றைய வசனம் சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். தேவ மனுஷனாகிய மோசே கர்த்தரிடத்தில் இருதயத்தை ஊற்றி ஜெபித்த ஜெபம் தான் இது பிரியமானவர்களே. நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று கேட்டு ஜெபிக்கிறார் பிரியமானவர்களே. நானூறு வருடங்கள் எகிப்திலே துன்பத்தை கண்டார்கள், அடிமைகளாய் வாழ்ந்தார்கள், கடினமான கூலி வேலை செய்தார்கள், செங்கலை அறுத்து சுட்டு சுமந்து வாழ்நாளெல்லாம் தோய்ந்தே போனார்கள் பிரியமானவர்களே. ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் ஆளோட்டிகள் அவர்களை சிறுமைப்படுத்தினார்கள். அவர்கள் ஜீவன் கூட அவர்களுக்கு கசப்பாய் இருந்தது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான பாதைகளிலே மக்கள் கடந்து போனார்கள். ஆனால் பார்வோன் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்த பிறகும் கூட அவர்களின் துன்பங்கள் முழுவதும் நீங்கவே இல்லை பிரியமானவர்களே. தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருந்தார்கள். நாற்பது வருடங்கள் அவர்கள் முன்னே பா அவர்களுக்கு முன்பதாக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் இருந்தது, உண்மைதான். ஆனால் உடனே அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியவே இல்லை பிரியமானவர்களே. அநேக தடைகள் இருந்தன. மோசே ஜெபித்தார், தேவனே எங்களை மகிழ்ச்சியாக்கும், எங்களை துன்பப்படுத்தின நாட்களுக்கும் எங்களை துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் எங்களை சரியாக்கும் என்று சொல்லி அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்களும் கூட அப்படி ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களோ? இந்த வருடத்துல எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ கொந்தளிப்புகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு முன்னேற்றத்தை காண முடியவில்லை, ஒரு மகிழ்ச்சியை காண முடியல, எதெடுத்தாலும் எனக்கு தோல்வியாக இருக்கிறது, நான் அந்த கானானின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியலன்னு நீங்க கலங்குறீங்களோ பிரியமானவர்களே? கலங்காதீங்க. வீசும் புயல் காற்றையும் கொந்தளிக்கிற கடலையும் பார்த்து வேதனையோடு இருக்கிறீங்களா? கலங்காதீங்க பிரியமானவர்களே. மோசே ஜெபித்தது போல நீங்களும் ஜெபிங்க. கானான் மெய்ய அருகில தான் உங்களுக்கு இருக்கிறது பிரியமானவர்களே. நிச்சயமா நீங்க ஜெபிச்சு ஜெபித்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த கானானின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா தருவார் பிரியமானவர்களே. உங்களை மகிழ்ச்சி ஆக்குவார், உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பிள்ளை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மகிழ்ச்சியான சந்தோஷமான வருஷங்களை உங்களுக்கு காண செய்வார். ஒருவேளை இந்த ஆண்டு முழுவதிலும் ஒருவேளை எப்படிப்பட்ட பாடுகள், கஷ்டங்கள், புயல் காற்றுகள், கொந்தளிப்புகள் எழும்பி வந்தாலும் கூட அவைகளெல்லாம் அடக்கி போட்டு அவைகளிலிருந்து ஒரு ஜெயத்தை கொடுத்து வருகிற ஆண்டிலே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்கி உங்களை சந்தோஷப்படுத்துவார் பிரியமானவர்களை. கலங்காதீங்க, கர்த்தரை இறுக பிடித்து கொள்ளுங்க. இந்த வர இந்த நாட்களிலும் கூட இந்த வேலையிலும் கூட ஜெபித்து கொண்டு இருக்கிற இந்த ஜெபத்திலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த வேலையில கூட நீங்க வந்து இப்படியே நீங்க ஜெபிங்க. மோசே ஜெபித்தது போல நீங்களும் ஜெபிங்க பிரியமானவர்களே. நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு காரியத்துல நீங்க கலங்கி நிற்கிறீங்களோ அதுல ஒரு வழிகளை உண்டு பண்ணுவார். அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாய் மாற்றுவார். நிச்சயமாக ஒரு கானானை காண செய்து இந்த கானானுக்குள்ளே பிரவேசிக்கும்படியான கிருபைகளை உங்களுக்கு வருகிற ஆண்டிலே செய்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, மோசே ஜெபித்தது போல தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி மோசே ஜெபித்தார். ஆண்டவரே, எகிப்திலே அவர் கண்ட அநேக துன்பங்கள், நெருக்கங்கள், பாடுகள் அந்த அப்படியாக அவரை ஜெபிக்க வைத்தது சுவாமி. அதே போல இந்த வேளையிலும் கூட அந்த ஜெபத்திலே இணைக்கப்பட்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் கூட ஆண்டவர் அவர்களுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்க வச்சிருக்கிற அந்த கானானின் சுதந்திரத்தை, அந்த ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பரிபூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவரே. கொந்தளிப்புகள், காற்றுகள், புயல்கள், அவாந்தர வெளிகள் எதிர்ந்தாலும் அவைகளெல்லாம் நீக்கி போட்டு பாதைகளை உண்டாக்கி செவையான பாதைகளை நீங்க பிள்ளைகளுக்கு காண்பித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். வருகிற ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆண்டாய் இருக்கட்டும். இந்த ஆண்டோடே சுவாமி எல்லா தரித்திரங்களும் ஆண்டவரே பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஆண்டவரே வெகு நாளாக சுவாமி எந்த விதமான ஒரு போராட்டத்தோடு, வியாதிகளோடு, பலவீனங்களோடு, நெருக்கத்தோடு, கண்ணீரோடு, ஆண்டவரே நிந்தனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நிந்தனைகள் எல்லாம் ஆண்டவரை நீங்கி போகட்டும் சுவாமி. அற்புதத்தை செய்து இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. குடும்பமாய் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. குடும்பமாய் இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, நீங்க அப்படியே செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.